வணக்கம் நண்பர்களே. முதல்ல நான் ஒரு விஷயம் தெரிவிச்சுக்கிறேன். நான் எந்த அரசியல் கட்சியும் இயக்கத்தையும் சார்ந்தவன் அல்ல. இப்போ நான் சொல்ல போகிறது அம்மிக்கற்கள் ஏன் சிற்பமாக முடியாது, இது பொதுவான விளக்கம். இந்த விளக்கத்துக்குள்ளே இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். ஏன் அம்மிக்கற்கள் சிலையாக ஆக முடியாது, சிலை வடிவமாக ஆக முடியாது? பொதுவாக ஒரு கல்லை தேர்ந்தெடுத்து அந்த கல்லினுடைய தன்மையை அறிந்து தான் ஒரு சிற்பி அதில் சிற்பத்தை செதுக்க முயல்வார். என்ன சிற்பம் வேண்டும் என்பதை தீர்மானித்து இந்த கல்லினுடைய தன்மை என்ன, இந்த கல் உளியின் வலி தாங்குமா, விசை தாங்குமா என்பதை கற்றறிந்த சிற்பிகள் நன்கு அறிவார்கள். அப்படி வகைப்படுத்தப்பட்ட கற்கள் தான் வரிசையாக இது இந்த சிற்பத்துக்கு இத்தனை காலத்திற்கு சிற்பமே ஒருவேளை சிற்பத்துக்கு தகுதியானா கூட எவ்வளவு காலத்துக்கு இந்த கல் வந்து இந்த சிற்பத்தை தாங்கி நிற்கும் என்பது கூட ஒரு கணக்கீடு இருக்கும். இது சிற்பிகளுக்கு தெரியும். இப்போ ஒரு அம்மிக்கல் என்று ஒதுக்கப்படும் கற்கள் இருக்கு இல்லையா, அந்த கற்கள் எல்லாம் எந்த வடிவத்தையும் பெற இயலாத ஒரு கற்களைத்தான் அம்மிக்கல்லாக வைப்பார்கள். அதில் நீங்கள் வேண்டுமானால் சமையலுக்கு தேவையான பொருட்களை தயாரிப்பதற்கு அந்த அம்மிக்கற்களை பயன்படுத்தலாம். குளவியும் அம்மிக்கல்லும் அப்படி தான் பயன்படுத்த முடியும். அதுபோன்று சில மனிதர்கள் காலத்தால் வடிவமைக்கப்பட்டு காலத்தின் அழுத்தத்திற்கு ஏற்ப, கால சூழலுக்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொள்வார்கள். அப்படி தகவமைத்து கொண்ட ஒரு பெரிய தலைவர் தான் மறைந்த முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவரை பற்றி மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், அது வேறு விஷயம், அரசியல் மாற்று கருத்துக்கள். ஆனால் காலத்தால் வடிவமைக்கப்பட்ட ஒரு தலைவர்களில் ஒருவர் தான் அம்மையார் ஜெயலலிதா. ஏன் மறைந்த முதல்வர் கருணாநிதி கூட அப்படித்தான். ஐம்பெரும் தலைவர்கள் என்று அழைக்கப்பட்ட திமுகவை உருவாக்கிய ஐம்பெரும் தலைவர்களையும் மீறி ஒரு தலைவராக அவர் உருவெடுத்து வருவதற்கு காரணம் அவரெல்லாம் நேச்சுரல் பொலிட்டீஷியன், இயற்கையாகவே உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதி. அவர் தலைவர் என்று நான் சொல்ல மாட்டேன், அரசியல்வாதி. சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி சந்தர்ப்பவாதியாகவும் மாறி கொள்கைவாதியாகவும் காட்டிக்கொண்டு வரக்கூடிய தலைவர்கள். இப்படித்தான் தலைவர்கள் உருவாக இயலும். ஆனால் தவெக தலைவர் விஜய் இப்படி இருக்கிறாரா? எந்த காலத்திற்கும் பொருந்தாத ஒரு, எந்த சிற்ப வடிவத்திற்கும் பொருந்தாத ஒரு அம்மிக்கல்லை போன்றுதான் விஜயை நான் நினைக்க தோன்றுகிறது. கடும் விமர்சனங்கள் வரும், என் சேனலில் நிறைய விமர்சனங்களை வைப்பாங்க. இதையெல்லாம் நினைத்து தான் நான் இந்த பதிவேடுகிறேன். விஜய் ஒரு அம்மிக்கல் தான். ஆரோக்கியமாக வாதிப்போம்.